துலாம் ராசி அல்ல துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது தெய்வ அனுகிரகம். யாருடைய அனுகிரகம்னா தேவியுடைய அனுகிரகம், காமாட்சி அம்மனுடைய அனுகிரகம். காமாட்சி அம்மனுடைய அனுகிரகம் மட்டும் கிடையாது, உங்களுடைய தாயுடைய அனுகிரகமும் உண்டு. எல்லாருக்கூடையும் நட்பு பாராட்டக்கூடிய, மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தியாகக்கூடிய, எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நடக்காத ஒரு பொன்னான நாள். இன்னைக்கு போய் தூங்கணும்னு போனீங்கன்னா நல்லா தூங்குவீங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி உங்களால் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம். இன்னொன்று, எந்த விஷயத்தை, எந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, முக்கியமான தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பயணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, கையெழுத்து சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு பாராட்டு மழை குவியும். எந்த டவுட்டுமே இல்லை. நீங்கள் நினச்சிங்கன்னா பூரா முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு அதிகப்படியான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா பூரா முடிஞ்சிடும். சூப்பராக இருப்பீங்க. என்ன பண்ணும்? எப்பவும் சொல்கிறது தான், யோக நாரசிம்மர் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.